கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்கள் பிறந்ததிலிருந்து நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் தம்முடைய உடல் அளவில் வளர்வதைப் போலவே உள்ளத்தின் அளவிலும் பக்குவத்திலும் பண்பாட்டிலும் வளர வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதன் 40 வயதை அடைந்துவிட்டால் 40 வயதிற்கு முன்னால் அவன் இருந்த வாழ்வும் 40 வயதிற்கு பிறகு அவன் வாழுகிற வாழ்க்கைக்கும் இடையிலே ஒரு பெரிய மாற்றம் இருக்க வேண்டும். திருக்குர்ஆன் அதை நமக்கு சில வடிவங்களில் சொல்லித் தருகிறது. அதற்கு முன்னால் நாம் சாதாரணமாக எண்ணிக்கொண்டிருந்த பல செய்திகளிலிருந்து, அலட்சியமாக இருந்த பல விஷயங்களிலிருந்து நாம் வேறுபட்டு திருந்தி நம்மை மேம்படுத்தி கொண்டு ஒரு பக்குவப்பட்ட மனிதனாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். திருக்குர்ஆனுடைய 46வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்காஃப், அதனுடைய 15வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த செய்தியை நமக்கு அழுத்தமாக பதிவு செய்கிறான். ஒரு பெரிய வசனம் அந்த வசனம். வ வசைனல் இன்சான பி வாலிதைஹி இஹ்சானா, மனிதனுக்கு நாம் அவனுடைய பெற்றோர்களிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இப்படி அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. ஹமலத்துஹு உம்முஹு குருஹன் வவலஅத்துஹு குருஹா, அவனது தாய் அவனை பெரும் சிரமத்தோடு சுமந்தால், பெரும் சிரமத்தோடு பெற்றெடுத்தாள். வ ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு சலாசுன ஷஹ்ரா, அவள் அவனை வயிற்றிலே சுமந்ததும் அவனுக்கு பால்குடி மரக்காட்டியதும் ஏறத்தாழ 30 மாதங்கள் அதற்காக அவள் சிரமப்பட்டிருக்கிறாள். இதெல்லாம் பெற்றோரை பற்றியும் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை பற்றியும் அதுக்கான காரணங்களை பற்றியும் இப்படி சொல்லிக்கொண்டே வந்த இறைவன் அதுக்கு பிறகு மனிதனுடைய வாழ்க்கை அதுல வயது வரைமுறை குறித்த சில செய்திகளை அடுத்து பேசுகிறான். ஹத்தா இதா பலக அசுத்தஹு, அந்த மாதிரி தாயிடத்துல ஒரு சிறு குழந்தையாக பிறந்து தாயிடத்தில் பால் அருந்தி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்த அந்த மனிதன் அவன் பருவ வயதை அடைந்து விட்டால், ஓ பலக அர்பஈன சனத்தன், அதிலும் குறிப்பாக 40 வயதை அவன் தொட்டுவிட்டால், அடைந்து விட்டால், கால ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அமல சாலிஹன் தர்லாஹ் வ அஸ்லிஹ லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துபுத்து இலைக்க வ இன்னி மினல் முஸ்லிமீன். 40 வயதை அடைந்து விட்டால் அவன் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறான் என்று QURAN சொல்கிறது. அல்லாஹ்விடத்திலே இப்படி அவன் துவா செய்கிறான், ரப்பி அவுசிஅனி, இறைவா எனக்கு நீ உதவி செய், அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, நீ எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் செய்த உதவிக்காக நான் நன்றியுடையவனாக இருப்பதற்கு நீ எனக்கு உதவி செய்.
நான் உனக்கு நன்றியுடையவனா வாழணும், ஆனா அது நீ எனக்கு நிறைய அருள் செய்திருக்கிறாய், அந்த அருளுக்கும் நான் நன்றியுடையவனா இருக்கணும். என்னுடைய பெற்றோர்களுக்கு நிறைய அருள் புரிந்திருக்கிறாய், அதுக்கும் நான் நன்றியுடையவனா இருக்கணும், அதுக்கு நீ எனக்கு உதவி செய் சொல்லிட்டு அடுத்து மனிதன் பிரார்த்திக்க வேண்டிய அந்த பிரார்த்தனையை அடுத்து அல்லாஹ் பேசுறான். வான் அமல சாலிஹன் தரலாஹு, நீ பொருந்தி கொள்ளக்கூடிய செயல்களை நல்ல அமல்களை செய்யக்கூடியவனாக என்னை ஆக்கு, அதற்கு நீ எனக்கு உதவி செய். நான் செய்யக்கூடிய வேலைகள் இது வரைக்கும் செஞ்ச வேலை எப்படியோ இருக்கலாம், ஆனா இப்ப நான் செய்யக்கூடிய வேலை, இனிமே நான் செய்யக்கூடிய வேலை எல்லாமே நீ பொருந்திக்கிற மாதிரியான வேலையாக செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய். வான் அமல சாலிஹன் தரல்லாஹு அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, எனக்காக என்னுடைய சந்ததிகளை நீ சீராக்கி விடு, எனக்காக என்னுடைய சந்ததிகளை நீ சீராக்கி விடு. ஒ இன்னி துபுத்து இலைக்க, உன்னிடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடி மீளுகிறேன். ஒ இன்னி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று 40 வயதை அடைந்து விட்ட மனிதன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பான் என்று QURAN சொல்கிறது. இப்ப நாம 40 வயதுல இந்த பிரார்த்தனையை சொல்லணுமா அப்படின்னு கேட்டா சொல்லணும். 40க்கு பேர 40க்கு முந்தியும் சொல்லணும், 40ல தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. விவரம் தெரிஞ்ச எல்லாருமே சொல்லணும். ஆனா 40 வயது வந்துருச்சுன்னா இதை சொல்லணும். 40க்கு பிறகு ரொம்ப கண்டிப்பா இதை சொல்லணும். ஆனால் அதை சொல்வது என்றால் அதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்விடத்துல வெறுமனே கையேந்தி துவா செய், அல்லாஹ் QURAN ல எங்கெல்லாம் துவா செய்யுங்கன்னு சொல்றானோ, நீங்க கேட்டா நான் தருவேன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க துவா செய்யுங்க, கேளுங்க, கேட்டா நான் தருவேன் அப்படிங்கிறான். ஆனா அந்த தருவேன் என்கிற அந்த வார்த்தைக்குடைய பொருள் என்னன்னா, வெறுமனே சும்மா கையேந்தி கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தந்துருவேன்னு அர்த்தம் கிடையாது. யாரெல்லாம் எனக்கு வெற்றியை தா அப்படின்னு சொன்னா அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். எப்ப கொடுப்போம்னா, அல்லாஹ்விடத்திலே துவா செய்து விட்டு யார் வெற்றிக்கான வழிகளில் பயணிக்கிறார்களோ, யார் வெற்றியை தேடி உழைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். வெறுமனே வெற்றியை தா அப்படின்னு கேட்கிற அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ்விடத்துல மதிப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம பரவலாகவே இந்த துவாவே மதிப்பில்லாம ஆக்கிட்டோம். ரொம்ப சாதாரணமா ஒண்ணுமே இல்லாம போற போக்கில எல்லாம் சும்மா சும்மா துவா செய்யுங்க துவா செய்யுங்க என்று சொல்லுவதும், அடுத்தவங்களுக்காக வேண்டி நான் ரொம்ப உங்களுக்காக துவா செஞ்சேன் என்பதும், தன்னுடைய வாழ்க்கைக்காக தான் ரொம்ப அதிகமாக அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டிருப்பதும், அதெல்லாம் அல்லாஹ்விடத்துல எடுபடக்கூடிய ஏற்றுக்கொள்ள தகுந்த பிரார்த்தனைகளே கிடையாது. அல்லாஹ் கொடுக்குற வாக்குறுதி உண்மை. என்னுடைய அடியார்கள் என்கிட்ட கேட்டா அவங்களுக்கு நான் பதிலளிப்பேன், நான் பதிலளிக்காம இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத அல்லாஹ் உறுதியா சொல்றான். ஆனா யாருக்கு? வெறுமனே கேட்கிறவர்களுக்கு இல்லை. வாயால நம்ம உன்னை கேட்கிறோம், உள்ளத்தால உன்னை கேட்கிறோம் அப்படின்னா அந்த கேட்பதை நிறைவேற்றுவதற்காக நீ என்ன செய்தாய்? மனுஷனுடைய பொறுப்பு இருக்கு, அல்லாஹ்வுடைய பொறுப்பு இருக்கு. உலகத்துல அல்லாஹ் ரெண்டையும் வச்சுதான் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கான். யாரெல்லாம் நீயே எல்லாத்தையும் பண்ணிடு அப்படின்னா அப்ப நான் தான் எதுக்கு? எனக்கு கொடுக்கப்பட்ட கை எதுக்கு, கால் எதுக்கு, அறிவு எதுக்கு, எனக்கு கொடுக்கப்பட்ட செல்வம் இருக்கு, மனைவி எதுக்கு, பிள்ளைங்க எதுக்கு, இந்த அறிவு, ஆற்றல், திறமை, உரிமை இதெல்லாம் எதுக்கு? ஒண்ணுமே இல்லையே, எல்லாமே அல்லாவே செஞ்சிருவான் அப்படின்னா இதெல்லாம் அல்லாஹ் தர தேவையில்லையே, எதுக்கு மூளையை கொடுக்கணும்? அல்லாவே நம்மளை வாழ வச்சிடலாம் தானே, செல்வத்தை கொடுத்துடலாம் தானே, ஓட வச்சிடலாம் தானே, தொலை வச்சிடலாம் தானே.
அல்லாஹ் அப்படியான உலகத்தை விரும்பவே இல்லை. அல்லாஹ் என்ன விரும்புறான்னு கேட்டா, நாம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம் என்றால் அதற்கு முன்னால் நான் செய்ய வேண்டிய வேலை என்ன என்பதை உணர்ந்து ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டும். இப்ப அல்லாஹ் ஒரு 3 வகையான பிரார்த்தனைகளை, 40 வயசு வந்துருச்சுன்னா நீ பக்குவப்பட்டவனா மாறிடு. அந்த பக்குவம் எப்படியெல்லாம் வெளிப்படணும் தெரியுமா? முதல்ல நன்றி உணர்வு உனக்கு வரணும். நான் உனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் அதுக்கான நன்றி வேணும். என்னுடைய பெற்றோருக்கு யாரெல்லாம் நீ என்ன செஞ்சிருக்க அதுக்கான நன்றியெல்லாம் செலுத்தக்கூடிய நன்றி உடையவனாக இருக்கணும். நன்றி கெட்ட மனிதர்கள்லாம் அல்லாஹ்விடத்தில் ஆக கேடு கெட்டவர்கள். ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொல்லிட்டு வந்த அந்த உறுதிமொழி இருக்குல்ல, யாரெல்லாம் நான் கியாமத்து நாள் வரைக்கும் உங்களை வழி கெடுப்பேன், அந்த வழி கெடுக்கிறது பட்டியல் போட்டுட்டே வர்றான். வளவு மன்னி என்னவும் வள ஆமுர் அன்னவும் பழைய பத்திக்குன்ன ஆதானல் என்னாமி வல ஆமுர் அன்னவும் பழைய கையிருன்ன கல்கல்லா, பெரிய பட்டியலே போடுறான். அவங்களுக்கு நான் ஆசை வார்த்தை காட்டுவேன், அவங்கள நான் வழி கெடுப்பேன், அவங்களுக்கு நான் அப்படி சொல்லுவேன் இப்படி சொல்லுவேன், அதை செய்வான் இதை செய்வான் எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா முடிக்கிறான். இது எல்லாத்தினுடைய லாஸ்ட் முத்தாய்ப்பா என்ன நடக்கும் தெரியுமா? வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், உன்னுடைய அடியார்களில் அதிகமானவர்களை நீ நன்றி உடையவர்களாக பார்க்க மாட்டாய். நன்றி கெட்டவனாக ஆக்குறது தான் ஷைத்தான் அல்லாட்ட போட்டு வந்த சபதத்தினுடைய அர்த்தமே அதுதான். நம்மளை தொலை விடாம ஆக்குறது, நோம்பு வைக்க விடாம ஆக்குறது, தப்பு செய்ய வைக்கிறது, பாலியல் குற்றங்களை விளைவிக்கிறது, அதெல்லாம் எதுக்கு? அந்த குற்றத்தை செய்வதற்காக குற்றம் அல்ல, அதன் வழியாக நாம் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவர்களாக மாறணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய முக்கியமான குறிக்கோள், இலக்கு, அஜெண்டாவே அதுதான். அப்போ அல்ல 40 வயசு வந்ததுக்கு அதுக்கு முன்னாடி நீ பிறர் செய்த உதவிகளையோ அல்லாஹ் செய்த உதவிகளையோ கண்ணு காணாம இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும், உலகம் இப்படித்தான் அப்படியெல்லாம் நீ ஓடி இருக்கலாம். ஆனா 40 அடைஞ்ச பிறகு கொஞ்சமே நீ யோசி, நீ எப்படி நம்ம இப்படி இந்த இடத்துல இருக்கமே, அதுக்கு யார் காரணம்? நான் மட்டுமே தான் காரணம், என்னுடைய அறிவு மட்டும்தான் காரணமா, என்னுடைய உழைப்பு மட்டும்தான் காரணமா, என்னுடைய சிந்தனை மட்டும்தான் காரணமா, என்னுடைய பெற்றோர் காரணம் இல்லையா, என்னுடைய உறவுகள் காரணம் இல்லையா, என்னுடைய ஆசிரியர்கள் காரணம் இல்லையா, என்னிடத்தில் பணிபுரிந்த பணியாளர்கள் காரணம் இல்லையா, அவர்கள் வழியாகவெல்லாம் எவ்வளவு நன்மைகளை அடைந்திருக்கிறேன், இவர்களையெல்லாம் எனக்கு கொண்டு வந்து சேர்த்தான இறைவன், அந்த இறைவன் இல்லை என்றால் இந்த பணியாளர் கிடைத்திருப்பானா, இந்த முதலாளி கிடைத்திருப்பாரா, இந்த ஆசிரியர் கிடைத்திருப்பாரா, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் கிடைத்திருப்பாரா, இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழல் எனக்கு கிடைத்திருக்குமா? இது எல்லாமே பெரிய அருள் தானே. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு அருள் இருக்கிறது. அதையெல்லாம் இல்லாம தனிச்சு எந்த மனுஷனும் உலகத்துல வாழ்றதே இல்லை. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு இப்ப இந்த நிமிடத்துல உட்கார்ந்து இருக்கிற இந்த நிமிடத்துல பல கோடிக்கணக்கான பேருடைய உதவியினால் தான் இந்த இடத்திலே இப்படியான ஒரு சூழலில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்னால் இந்த மைக்கில பேசிக் கொண்டிருக்கேன். இந்த மைக்கு உற்பத்தியின் பின்னால் எல்லாரும் அமைதியா தூரத்துல உட்கார்ந்து கேட்கிறீங்க, மேல உட்கார்ந்து கேட்கிறீங்க, எப்படி கேட்க முடிகிறது? இல்லாட்டி நெருக்கி அடிச்சுக்கிட்டு பக்கத்துல உட்காரணும், தூரத்துல உட்கார்ந்து காது கேட்கல எந்திரிச்சு போகணும். இந்த மைக்கு இல்லாட்டி இந்த மைக்கின் பின்னணியிலே எத்தனை பேருடைய உழைப்பு, எத்தனை ஆண்டு கால ஆராய்ச்சி, எத்தனை பேர் இதுக்காக பாடுபட்டிருக்கிறார்கள், எத்தனை கடைகளில் இருந்து வியாபாரம் செய்கிறார், அவர்கள் எல்லோரும் இருக்கிற காரணத்தினாலே மைக்கு கிடைத்தது. மைக்கு மட்டுமா, ஒவ்வொன்றுமே அப்படி அணிந்திருக்கிற ஆடையிலிருந்து, அதில் தைக்கப்பட்டிருக்கிற தையலில் இருந்து, போட்டிருக்கிற பட்டியலில் இருந்து, மேல ஓடுற ஃபேன்ல இருந்து, அங்கே லைட்ல இருந்து, இங்க இருக்கிற சுவர்ல இருந்து, அதுல இருக்கிற செங்கல்ல இருந்து, சிமெண்ட்ல இருந்து, கல்லில இருந்து, கப்புல இருந்து, ஜல்லியில இருந்து, எதை வேணா எடுத்துக்க, இந்த கரண்ட்ல இருந்து நாம உட்கார்ந்து இருக்கிற இந்த இடத்துல குறைத்து குறைத்து மதிப்பிட்டாலும் ஒரு 10 லட்சம் பேருடைய உழைப்பும் சிந்தனையும் அறிவும் ஆராய்ச்சியும் இருக்கிற காரணத்தினால்தான், அந்த உதவி இருக்கிற காரணத்தினால்தான் இந்த இடத்தில் இப்படி அமர முடிகிறது. ஒரு நிமிடத்திலே ஒரு 5 நிமிடம் ஒரு இடத்திலே ஓய்வாக அமர்ந்திருப்பதற்கே ஒரு 10 லட்சம் பேருடைய உதவி நமக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் நாம் எட்டி பிடித்திருக்கிற உயரமாக இருக்கட்டும், நாம் சம்பாதித்திருக்கிற செல்வமாக இருக்கட்டும், நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அறிவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், எல்லாவற்றின் பின்னணியிலேயும் உலகத்திலே பல கோடிக்கணக்கான பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த பல கோடிக்கணக்கான பேரை எனக்கு பயனுள்ளதாக ஆக்கி தருகிற அல்லாஹ் இதிலே முதன்மையாக சம்பந்தப்பட்டிருக்கிறான். இந்த உணர்வு உனக்கு 30ல வந்துச்சோ இல்லையோ, 20ல வந்துச்சோ இல்லையோ, 15ல வந்துச்சோ இல்லையோ, 40 வந்ததுக்கு பிறகு கூட அக்கம் பக்கத்துல உள்ளவனால் நான் பயன் அடைகிறேங்கிற உணர்வு வரலாட்டி நீ ஆரம்பத்துல இருக்கிறன்னு அர்த்தம். நான் தான் எல்லாம், என்ன கூட தான் உலகம், என்ன வச்சுதான் 50 குடும்பம் ஓடுது, என்ன வச்சுதான் அவன் வாழலாம் இவன் வாழலாம், எப்படின்னா ஒன்ன வச்சுதான் அடுத்தவன் வாழ்ற மாதிரியும் அடுத்தவங்க யாருமே உன் வாழ்க்கைக்கு சேவை இல்லைங்கிற மாதிரி நீ நினைச்சேன்னா 40 அடைஞ்ச பிறகு உனக்கு அந்த நினைப்பு வந்துச்சுன்னா நீ வளர்ந்த மனுஷன் இல்லப்பா, உடம்பு தான் வளர்ந்துருக்கு, அறிவு வளரல. அல்லாஹ் விரும்புகிற, மார்க்கம் விரும்புகிற அறிவு உனக்கு வளரவே இல்லைன்னு அர்த்தம். அதுதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்ட்ட கேளு, எப்படி கேளு, அல்லாஹ் நீ எனக்கு செஞ்ச அருளுக்கு, என் பெற்றோருக்கு செஞ்ச அருளுக்கு நன்றியுடையவனாக நான் இருக்கணும் அப்படின்னு, அதுக்கு நீ எனக்கு உதவி செய்யலான்னு கேட்டா நீ முதல்ல அப்படி இருக்கு இரு, வாயால கேட்காத மாதிரி அப்படி இரு, யார் யாரிடமிருந்தெல்லாம் பயனடைகிறாயோ அவர்களிடமெல்லாம் நீ நன்றியுடையவனாக இரு. முதல் செய்தி. அடுத்த அந்த பிரார்த்தனை என்ன சொல்கிறது? வானாமல சாலிஹன் தரலா, நீ பொருந்திக் கொள்கிற அமலை நான் செய்ய வேண்டும். அல்ல, எவ்வளவு அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு வேலை செய்கிறேன், எவ்வளவு ஓடுறேன், எவ்வளவு உழைக்கிறேன், எவ்வளவு பார்க்கிறேன், எவ்வளவு கேட்கிறேன், ஆனா என்னுடைய பார்வை, கேள்வி, ஓட்டம், சிந்தனை, சம்பாத்தியம் அனைத்துமே நீ திருப்திப்படக்கூடியதாக இருக்கணும். எப்ப மௌத்துன்னு தெரியல ரப்பே, அதுக்காக வேண்டி நீ எதை ஏற்றுக்கொள்வாய், அப்படிப்பட்ட ஒரு அமலை செய்யக்கூடியவனாக என்னை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. நல்லா யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த 40க்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது? ஏன் இப்படி அல்லாஹ் 40ஐ குறிப்பிட்டு ஹத்தா பலக அர்பஈன சனத்தன், 40 வயதை அடைந்து விட்ட பிறகு என்று சொல்லி இதை அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான்? ஒரு மனிதன் உணர்வு பெறுவதற்கு, சிந்தனை பெறுவதற்கு 40 ஆண்டு கால வாழ்க்கை என்பது ஆக போதுமான வாழ்க்கை. ஆனால் நம்மில் பல பேர் 40ஐ கடந்து, 50ஐ கடந்து, 60ஐ கடந்து, 70ஐ கடந்த பிறகும் கூட இன்னும் அவர்கள் 20ஐ விட்டு தாண்டாத இளையவர்களாக, சிறியவர்களாக, சின்னத்தனமுடையவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஆட்கள் தான் கடைசியில கையேந்துவா, இன்னும் கொஞ்சம் டைம் கூட, அப்படி கேட்பாங்களாம். மறுமையில கேட்பாங்களாம், நரகத்துல கேட்பாங்களாம், மௌத்துல கேட்பாங்களாம். கொஞ்சம் டைம் கொடுங்களேன். ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவனுக்கு மரணம் நெருங்கி விட்டது என்றால் வந்து விட்ட பொழுது அவன் சொல்வான், ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கூட, கொஞ்சம் திருப்பி அனுப்பேன். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் விட்டுட்டு வந்த காரியங்களை நல்ல செஞ்சுட்டு வந்துடுறேன், நல்ல வேலையை செஞ்சுட்டு வந்துடுறேன், அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் டைம் கூட என்று கேட்பான். நாளை மறுமையில நரகத்துல இந்த மாதிரி சில பேர் கேட்பாங்க. வஹும் யஸ்தரிகூன ஃபீஹா ரப்பனா அக்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைர அல்லதி குன்னா நஅமல். நரகத்திலே கிடந்து அவர்கள் புலம்புவார்கள். எப்படி புலம்புவார்கள்? ரப்பனா அக்ரிஜ்னா, யா அல்லாஹ் எங்களை இந்த நரகத்திலிருந்து நீ வெளியாக்கு, நஅமல் சாலிஹன், நாங்கள் நல்லறங்களை செய்கிறோம், கைரல்லதி குன்னா நஅமல், இதுவரைக்கும் எப்படி செஞ்சோமோ அப்படி இல்லாம, இதுவரைக்கும் எப்படி வாழ்ந்தோமோ அப்படி வாழாம இனிமே நாங்க சூப்பரா வாழ்ந்துட்டு வர்றோம் அல்லாஹ் எங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் கூட, டைம் கூட, வயசு கூட, அவகாசம் கூட அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பதில் என்ன சொல்லப்படும் தெரியுமா? சூரா ஃபாத்திர்ல அல்லாஹ் சொல்றான், எடுத்து பாருங்க திருக்குர்ஆனை, எத்தனை பெரிய மனமாற்றத்திற்கான படிப்பினையை தரக்கூடிய வசனம் என்று யோசியுங்கள். அவலம் அம்மிற்கும் மாயத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். ஒரு மனிதன் படிப்பினை பெறுவதற்கு எவ்வளவு காலம் தேவையோ, எவ்வளவு வயது தேவையோ அவ்வளவு வயது உங்களை நாம் வாழ வைக்கவில்லையா? அவலம் அம்மிற்கும், உங்களுக்கு நான் வாழ்நாள கொடுக்கலையா? மாயத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். ஒரு மனிதன் படிப்பினை பெறுவதற்கு, திருந்திக் கொள்வதற்கு, நேர்வழியில் வருவதற்கு எவ்வளவு கால அவகாசம் தேவையோ அவ்வளவு காலத்தை உனக்கு வாழ்நாளாக தரலையா? ஃபதூகு ஃபமாலு ஸாலிமீன மின் நசீர். அநியாயக்காரர்களே, நீங்கள் செய்த வாழ்ந்த வாழ்க்கைக்கான துன்பத்தை அனுபவியுங்கள், ருசித்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை நரகத்திலே தட்டெறிய விட்டு விடுவான் என்கிறது சூரா ஃபாத்திர். அப்படியானால் 40 ஆண்டு காலம் ஒரு மனிதன் தன் வாழ்வை சீர்திருத்திக் கொள்வதற்கு போதுமான காலம். அந்த காலத்திலும் சிந்தனை வரவில்லை என்று சொன்னால் பெரிய இழப்பு, பெரிய நஷ்டம். உடனே சிந்திச்சு ஆகணும். நேற்றுக்கு இருந்த வாழ்க்கையிலிருந்து இன்னைக்கு நான் மாறுபட்டு ஆகணும். அதுவும் குறிப்பாக கடைசியாக சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, வாசிலிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி. மூணாவது துவா செய்யறான் 40 வயசுக்காரன். எப்படி? யா அல்லாஹ் எனக்காக என் சந்ததிகளை நீ சீர்படுத்தி இறைவா, நேராக்கி இறைவா. நல்ல கவனிங்க, யா அல்லாஹ் என் பிள்ளைங்களை சீராக்குன்னு சொல்லல, வாசிலிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, எனக்காக கேட்கிறேன் ரப்பே. இந்த எனக்காக அப்படின்னு யார்கிட்ட நம்ம கேட்போம்? யோசிங்க, யார்கிட்ட கேட்க முடியும்? எல்லாத்தையுமே கேட்க முடியாது. என்னை யாரு ரொம்ப நேசிக்கிறாரோ அவர்கிட்ட தான் பேச முடியும். நான் யாரிடத்திலே நேசத்திற்குரியதாக நடந்திருக்கிறேன் அவர்கிட்ட தான் பேச முடியும். 40 ஆண்டு காலம் ஒரு முதலாளி இடத்திலே வேலை பார்க்கிறேன் ஆக விசுவாசமாக.
எல்லா வகையான உரிமைகளோடும் நான் இருந்தா போதும், ஓனர் தான் இருக்க தேவையில்லை என்று நினைக்கிற அளவிற்கு அவருக்காக உழைத்து உழைத்து ஓனாய் தேய்ந்திருக்கிறேன். என்னை ஒருபொழுதும் அவர் விசுவாசமற்றவனாக நினைக்க மாட்டார். என்னை ஒருபொழுதும் அவர் துன்பமாக கருத மாட்டார். என்னை ஒருபொழுதும் அவர் சுமையாக எண்ண மாட்டார். நான் இருப்பதுதான் அவருக்கு பலம் என்கிற அளவிற்கு அவர் என் மீது பாசமும் நேசமும் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே என் வாழ்வு இருந்தால் என்னால் கேட்க முடியும், முதலாளி எனக்காக என் பிள்ளைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், எனக்காக என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் வேலை கொடுங்களேன், எனக்காக அந்த ஆளுக்கு இந்த உதவியை செய்யுங்களேன். எப்ப கேட்க முடியும்? என்னுடைய நேர்மையான அந்த வாழ்வின் உச்சத்தில் முடிவில் தான் கேட்க முடியும். இல்லாட்டி உனக்காகனா ஒன்னே நீயே தண்டம், உனக்காக இன்னொரு தண்டமா அப்படின்னு கேட்பான். எனக்காக நீங்கள் நேர்மையாக, அது சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் நேர்மையாக உண்மையாக அல்லாஹ்விற்கு விசுவாசிகளாக நீதியை நிலைநாட்டுகிறவர்களாக அல்லாஹ்வோடு வழிபாட்டிலே கவனம் செலுத்தியவர்களாக ஒரு நல்ல முஸ்லிம்களாக நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கையின் வழியாகவே அல்லாஹ் உங்கள் வாரிசுகளையும் வாழ வைப்பான். நாம பொதுவாக சொல்லுவோம், ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். ஆனா இது ஒட்டுமொத்த செய்தி அல்ல, எல்லா இடங்களுக்கும் பொருத்தமான செய்தி இல்லை இது. ஒருவர் சுமையை இன்னொரு சுமக்க மாட்டாருங்கிறது மறுமையை பத்தி பேசுற வசனம். வலா தசிரு வாசிரத்தும் விசிற உக்ரா, ஒருத்தருடைய சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார். எப்போ? மறுமையில. இந்த உலகத்துல எவன் எவன் எதை எதை செஞ்சாலும் அவன் அவனுக்கு அதுக்குரிய கூலி மறுமையில கிடைக்கும். ஆனா இந்த உலகத்துல அப்படி இல்லை. உலகத்தை அல்லாஹ் அப்படி வைக்கல. ஒருத்தனுடைய செயல் இன்னொருத்தனை பாதிக்கிற மாதிரி தான் உலகத்தை வச்சிருக்கான். தந்தையின் செயல் பிள்ளையை பாதிக்கும், பக்கத்து வீட்டாரின் செயல் அண்டை வீட்டுக்காரரை பாதிக்கும், நண்பரின் செயல் இன்னொரு நண்பரை பாதிக்கும். இல்லைன்னா உன் நண்பனை நீ சரியா வச்சுக்க, நல்லவனோடு கூட்டு வச்சுக்க, ஏன் சொல்லணும்? அவன் நல்லவனோ கெட்டவனோ எனக்கு என்னப்பா? ஏன் அப்படி சொல்லல? நல்லவனா இருந்தா சேரு, கெட்டவன் கூட சேராத. கெட்டவன் கூட சேர்ந்தா கெட்டவனுடைய கெட்ட பண்பு உன்னை தொற்றி கொல்லும். அவனுக்கு வரக்கூடிய தீமைகள், தண்டனைகள், தொந்தரவுகள் உன்னை வந்து சேரும். நீ கெட்டது செஞ்சிருக்கணும் அவசியம் இல்லை. நபிகளார் சொன்னாங்கல்ல, அந்த அத்தர் வியாபாரியும் கொல்லப்பட்ட வச்சிருக்க ஒரு உதாரணம் தெரியும் தானே? நீ நட்பு வைக்கிறதா இருந்தா அத்தர் வியாபாரி கூட வச்சுக்கப்பா, கொல்லப்பட்டதார கூட வச்சுக்காத. அவன் அத்தர் எடுத்து பூசி விட தேவையில்லை, ஆனால் அவன் விற்பனை செய்கிற அத்தரின் மனம் உன்னை வந்து அடையத்தானே செய்யும். கொல்லப்பட்டக்காரன் இரும்பின் கரையை எடுத்து அந்த கரியை எடுத்து உன் மீது பூச தேவையில்லை, அவன் துருத்தியில இரும்பு அடிக்கிற பொழுது அதனுடைய கரும்புகை உன் மீது படியத்தானே செய்யும். இந்த உலகம் என்பது ஒருவரின் செயலால் இன்னொருவர் பாதிக்கிற வகையிலே தான் இருக்கிறது. உங்கள் செயலால் உங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது. உங்களை நல்லறங்களால் உங்கள் பிள்ளைகள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் 40 வயது ஆயிட்டா உனக்கு புள்ள பிறந்துச்சுன்னு அர்த்தம். ஓரளவுக்கு 10 வயசு, 15 வயசு, 20 வயசுல உனக்கு பிள்ளைங்க வாரிசு உண்டாயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்பமாவது உன் வாழ்க்கையை சீர்படுத்தி அதனால உன் பிள்ளைங்களுடைய வாழ்வு சேர்ந்து சீரடை.
இது சொந்த கதை இல்ல, கற்பனை இல்ல, QURAN ஏ சொல்கிறது. சூரா கஹ்ஃப்ல மூசா நபி ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாத்துடைய உரையாடல் ரொம்ப பிரபலமான, நமக்கு தெரியும். அல்லாஹ் போய் ஹிழ்ர் இடத்துல படிச்சுடுவான்னு சொல்லி அனுப்பி விட்டா மூசா நபி போனாங்க, கப்பல்ல ஏறி உட்கார்ந்தாங்க, கப்பலை ஓட்ட போட்டாங்க. என்னப்பா இப்படி கப்பலை ஓட்ட போடுறீங்கன்னு சொல்லி கோவப்பட்டாங்க. வழியில ஒருத்தரை பார்த்தாங்க, அந்த பையனை வந்து தலையை திருப்பி கொன்னு விட்டாரு. என்னடா சின்ன பையனை போட்டு கொன்னு விட்டியேன்னு மூசா நபி கோவப்பட்டாங்க. ஒரு பெரிய சுவர் இடிஞ்சு கிடந்துச்சு, அதை பார்த்தாங்க. இவங்க நின்று அந்த சுவத்தை நிப்பாட்டி கட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க. வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் அதை ஏன் செய்தார்கள் என்பதை விளக்குறாங்கல்ல, கொஞ்சம் யோசிங்க. கடைசியாக நிகழ்ந்த அந்த சுவரை, இடிந்து கிடக்கிற அந்த சுவரை தூக்கி நிப்பாட்டினாங்களே, ஏன் செஞ்சாங்க? அதுக்கு காரணம் சொல்லுவோம். அதுக்கு கீழே புதையல் இருக்கு. அந்த புதையல் வந்து ரெண்டு அனாதை பிள்ளைங்களுக்குள்ள, QURAN சொல்லுது இந்த வரலாறு, இந்த காரணத்தை, அனாதை பிள்ளைங்களுக்குரியது. அதனால அந்த பிள்ளைங்க வளர்ற வரைக்கும் அது பாதுகாப்பா இருக்கிறதுக்காக அல்லாஹ் இந்த வேலையை செஞ்சான், ஹிழ்ர் நபி ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்க காரணம். ஆனா அதுல குறிப்பா பயன்படுத்துற ஒரு வார்த்தையை பாருங்க. எத்தனையோ பேர் இறந்து போனாங்க, அவங்களுடைய வாரிசுகளுக்கெல்லாம் இப்படி டைரக்டா ஆள் அனுப்பி ஆள் அனுப்பி தான் அல்லாஹ் ஏற்பாடு பண்ணானா? அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாத்தானா? எத்தனையோ பேருடைய சொத்து அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு அவங்க வாப்பா எந்த ஊர்ல எவ்வளவு சொத்து வாங்கி போட்டாருன்னு தெரியாத அளவிற்கெல்லாம் போன வரலாறுகள் எல்லாம் இன்னைக்கும் இருக்குதே. யாருக்காவது அல்லாஹ் அனுப்புனான்? இல்லையே. அவருக்கே அனுப்புனான்? அதையும் அல்லாஹ் சொல்றான். வக்கான அபூஹுமா சாலிஹா. இந்த ரெண்டு பிள்ளைங்க அனாதை பிள்ளைங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு விவரம் தெரியாது, சிறு வயசுல இருக்கிறாங்க. பெரியவனா ஆனதுக்கு பிறகு அவங்க அத்தா சேர்த்து வச்ச இந்த செல்வம் அவங்களுக்கு போகணும். ஏன்னா வக்கான அபூஹுமா சாலிஹா, அந்த ரெண்டு பேருடைய வாப்பாவும் ரொம்ப நல்ல மனுஷனா இருந்தார். தந்தை நல்லவர், பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் இல்ல. சிறு வயசுலயே தந்தையை விட்டு பிள்ளைய விட்டுட்டு மௌத்தாயிட்டாரு, அனாதையாக்கிட்டு போயிட்டார். அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான், நீ நல்லவன வாழ்ந்துடா, உன் பிள்ளைய நான் பாதுகாக்கிறா. அதுக்கு அதான அர்த்தம். அல்ல அந்த வார்த்தையை சொல்லணும். கால அபூஹுமா சாலிஹா, அவ்விரு சிறுவர்களுடைய பெற்று தந்தையும் நல்லவராக இருந்தாருங்கிற சொல்லுக்கான அர்த்தம் என்ன? நீ நல்லவனாயிரு, உன் பிள்ளைக்கு நல்வாழ்வு கிடைக்கும். நீ நாசமா போன உன் புள்ள நாசமா போகும். ஒருத்தர் சும்மா இன்னொருத்தர், அது மறுமைங்க. மறுமையில அல்ல இந்த நீதியா நேர்மை அவனுக்குள்ள அவனுக்கு. ஆனா இந்த உலகத்துல நீ செஞ்சது உன் சுற்றத்தை, உன் பிள்ளைகளை, உன் வாரிசுகளை, உன் குடும்பத்தை பாதிக்கத்தான் செய்யும். அப்படியானால் 40 அடைந்த பிறகு கூட நம்மளால 4 பேர் பாதிக்கப்படுவாங்கிற யோசனை வரலன்னா நீ எல்லாம் என்னடா மனுஷன் என்று அல்லாஹ் நம்மை நோக்கி கேட்காமல் கேள்வி எழுப்புகிறான். எனவே பருவ வயதை அடைந்தவர்கள், குறிப்பாக 40 கடந்தவர்கள், அல்லாஹ் கற்றுத்தந்த இந்த பிரார்த்தனைகளை உள்வாங்கி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதோடு அதற்கேற்ப நம்முடைய வாழ்வையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி வாழ்கிற நல்வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.